New Filmalaya நேர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் தீபா பாஸ்கர். வார வாரம் ஆர வாரம், ஆமாங்க, நம்ம பிக் பாஸில் வார வாரம் ஆர வாரம் என்ன நடக்குதுன்றது தான் நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். இந்த வாட்டி கண்டஸ்டன்ட் எப்பவும் போல் சொதப்பல் தான், குப்பை மாதிரியே கசகசன்னு இருந்தேன். ஆனால் எதிர்பாராத விதமாக நம்ம Vijay சேதுபதி அடித்த செருப்படி தாண்டா அப்படின்னு வெளுத்து விளாசிட்டாரு. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, மொத்த பேருக்கும் சம்பவம். நண்பனாச்சே எவனாச்சு எவனா இருந்தாலும் நம்மளுக்கு ஒரே அடிதான், வெட்டு ஒன்று துண்டு வெண்டுட்டு அழகா சாமையாக பேசிட்டாருப்பா. எனக்கு பார்க்கவே அப்படியே இனிமையாக இருந்தது. அதுலேயும் முக்கியமாக அந்த பிரச்சனைலாம் திட்டும்போது எனக்கு அப்படியே இப்படியே பார்த்துட்டு இருந்தேன். புருஷன் முன்னாடி பொண்டாட்டியை திட்டுறதும், பொண்டாட்டி முன்னாடி புருஷன் திட்டுறதும், கொஞ்சமாடி ஆட்டம் ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ ஓவரால் இந்த வாட்டி வந்து Vijay சேதுபதி பேசினது மட்டும்தான் நல்லா இருந்துச்சு. இவங்க வாரம் ஃபுல்லாக ஆடின ஆட்டம்லாம் ரொம்ப கேவலமாக தான் இருந்தது எப்பவும் போல். சரி, நம்ம முக்கியமான விஷயம் என்ன அப்படின்றது தானே கேட்குறீங்க. எஸ், வந்துட்டேன். நம்ம பிக் பாஸ் வந்து ரொம்ப ஆர்வமே இல்லாமல் அப்படியே மொக்கையாக போயிட்டுருக்கே, கொஞ்சம் சூடு கலப்புவோம், ஆர்வத்தை ஏற்றுவோன்ட்டு முதல் முறையாக புருஷனையும் பொண்டாட்டியும் ஒன்றா உள்ளே அனுப்புகிறாங்க. இதுங்க ரெண்டும் உள்ளே போகும்போது அப்படியே ஒரு மாதிரி காலரை தூக்கிட்டு அப்படியே ஒரு கெத்தா கிழிச்சிருவேன், பிரிச்சிருவேன், மேய்ஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. போனவனே இவங்க கூட சேர்ந்துட்டு இந்த நண்டு கதை கேள்விப்பட்டிருப்பீங்களா, அந்த நண்டு கதை மாதிரியே தான் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த பக்கம் இவன் புருஷன் புருஷன்ட்டு ஏய் அவ்வளோதான், வண்டி இந்த பக்கம் திரும்பிச்சு, அவ்வளோதான், பிக் பாஸ் கதவு நான் சொன்னால் கதவு திறப்பாரு, என்ன பேசிய சேது சொன்னால் கேட்பாருன்னா, Vijay சேதுபதி உன் வீட்டு வேலைக்காரனா இல்லை தெரியாம தான் கேட்குறேன், ஏதோ ஃப்ரெண்டு, ஓகே எல்லாருமே ஃப்ரெண்டு தான், போன எபிசோட்லலாம் வந்தவங்க போன வாட்டி வந்தவங்கலாம் ஃப்ரெண்டு தான், அதுக்குன்ட்டு ஆடக்கூடாதுப்பா. நண்பன் வந்து எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல தான் இருக்கும். ஏம்மா சாண்ட்ரா, என் புள்ள பாப்பா என் வீட்டில் வந்து என் குழந்தைங்க பார்க்கும், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சும்மா ஓன்னு ஒப்பாரி வச்சிட்டு இருக்கியே, நீ என்னென்னலாம் லீலைகள் பண்ண தெரியுமா? இது சரியில்லை, அது சரியில்லை, நான் இங்கே ட்ரெஸ்ஸை கழட்டவா, இந்த பேச்செல்லாம் பேசியிருக்கியே, இதெல்லாம் உன் பிள்ளைங்க பார்க்காது. அதுவும் உன் புருஷன் பேசுனது வேற லெவல். இங்கே வந்து வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் வந்து எதுக்குடா நம்ம பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகணும் அப்படின்ற அளவுக்கு இன்ஸ்டாவில் கழுவி ஊற்றிருக்காங்க. நீங்கள் எங்கள் பிள்ளைங்க பார்த்துருவாங்க, வீட்டில் பார்ப்பாங்கன்ட்டு. உங்களுக்கெல்லாம் இது எவ்வளோ பேர் பாலாவெல்லாம் கூப்பிட்டப்போ கூட யாருமே வராதப்பவே தெரிய வேணாமா, உள்ளே வந்தால் நம்ம பேர் புகழ் மானம் மரியாதை எல்லாம் போயிடும்ன்ட்டு. இதில் ஜோடி போட்டு வர வரீங்க புள்ள குட்டிங்களை விட்டுட்டு, வெக்கமாக இல்லை உங்கள் ரெண்டு பேருக்கும்? சரி, அதுதான் பிக் பாஸ் வெளியே அனுப்புறாரு, நீ என்னம்மா அப்படி அழுகுற, மயக்கம் போட்டு உழுவுற, ஐயோ ஐயோன்ட்டு.
ஏன் அவரு உன் புருஷன் தான், ரொம்ப வருஷமாக அவரு கூட தான் வாழ்ந்தேன். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இப்போ ஒரு வாரம் தான் வந்திருக்கேன், 2 வாரம் தான் ஆகுது. வந்தவொடனே ஏதோ இணை பிரியாத அப்படியே ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சே இருக்க. இந்த ஷூட்டிங் டைம்லலாம் புருஷன் உன்னை விட்டு தானே போயிருக்காரு, அப்போல்லாம் அழ வேண்டியது தானே. கார் உள்ள போகிறதுக்கு ஓன்னு அழுவுற, ஐயோ ஐயோ புப்பு புப்புட்டு எனக்கெல்லாம் சிரிப்பு சிரிப்பாக வந்தது தெரியுமா அந்த சீன்லாம் பார்க்கும்போது. சத்தியமாக இருக்கிறதுலையே பயங்கரமான ஆக்டிங் நீ தான். முதல்ல பிக் பாஸ் தயவுசெய்து இந்த புருஷன் பொண்டாட்டியை தூக்கிட்டு போய் எங்கேயாச்சும் போடுங்க. இதுங்க 2 பேரும் இங்கே கட்டி பிடிச்சிக்கிறதோ கொஞ்சுறதுக்கும் ஏற்கனவே இங்கே கம்ருதீன் வந்து ஒரு மாதிரி லீலைகளோட தான் சுற்றிக்கிட்டு இருக்கான். இந்த பொண்ணு இந்த பொண்ணு விட்டா அந்த பொண்ணுன்ட்டு. இதில் புருஷன் பொண்டாட்டியை சேர்த்து ஒரு பெட்ரூமை வேற போட்டு கொடுத்துட்டீங்களா, ஐயோ இதை வேற நான் பார்த்து தொலையணுமா அப்படின்ற மாதிரி இருக்கு. போய் தொலைங்க அந்த பக்கம். அது வேற. நம்ம விஷ பாட்டில், விஷ பாட்டில்னா யார்? பாரு. எஸ், பாரு வந்து யாரெல்லாம் இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கானோ நோட்டு வச்சு நம்ம வாட்டர் மெலன் இருந்த வரைக்கும் அண்ணே அண்ணே அப்படின்ட்டு ஓடிக்கிட்டே இருந்தது. அவரு தூக்கி வெளியே போட்டாங்களா, அடுத்த ஆள் யார்? அப்படியே பிடிச்சிட்டு பக்காவாப்பா செம கிரிமினல், இருக்கிறதுலே பக்காவான கிரிமினல், யார்கிட்ட எப்படி பேசணும், எந்த மாதிரி ஸ்கெட்சு போடணும், எப்படி தூக்கணும் அப்படின்ட்டு பக்காவாக விளையாடுறது பாரு. பார்வை வந்து இந்த வாட்டி நம்ம Vijay சேதுபதி, அம்மா நீ ஒரு விஷ பாட்டில்ன்றது எங்களுக்கு தெரியும், உள்ளே இருக்க வெங்காயம் எங்களுக்கு தெரியலை அப்படின்னு சூப்பராக சொல்லிட்டார். அதுக்கு அந்த அம்மா கொடுத்த கவுண்டர் என்னன்னு பார்த்தா, சார் ஆடணும்னு வந்துட்டோம், காலில் சலங்கையை வேற கட்டிட்டோம், அப்புறம் எப்படி? ஸோ பக்காவாக பாரு பிளெயின்டே. எனக்கு தெரிஞ்சு பாரு வந்து ஃபைனல் வரைக்கும் வர்றதுக்கு அதிகபட்ச வாக்கு இருக்குது, வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. கம்ருதீன் எனக்கு வந்து அது புரியல, அந்த கெமி பொண்ணு தூக்கி வெளியே போட்டாங்க இந்த வாட்டி எலிமினேஷனில். ஆனால் நான் ஒவ்வொரு வாட்டியும் ஸ்டார்டிங்லேருந்து ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு இந்த கம்ருதீன் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏன்னா ரீசெண்டாக இப்போ பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் இந்த சைக்கிள் டாஸ்க் வந்து நம்ம பலூனக்கா அது சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தது. இவர் என்னவோ வந்து ஒரு ரோமியோ ஜூலியட் மாதிரி அந்த மாதிரி பண்ணும்போது பிக் பாஸுக்கே காண்டாகி Kamruddin please mind your limits அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்டா அவரே வார்னிங் பண்ணும்போது இந்த வாட்டி அதை பற்றி பேசுவாங்கன்னு நான் நினச்சேன், கண்டிப்பாக நினச்சேன். ஆனால் நம்ம Vijay சேதுபதி ஏன் அந்த பக்கம் கழுத்தை கூட திருப்ப மாட்டேன்றாரு எனக்கு புரியலை. ஆமாம், ஒரு காம பிசாசு மன்மத லீலை அந்த மாதிரின்ட்டு அவ்வளோ விஷயத்தை தடவுறான், என்னென்னத்தையோ பண்ணிகிட்டு இருக்கான். பிக் பாஸே காண்டாயி திட்டுறாரு. உங்களுக்கெல்லாம் எங்கே போச்சு அறிவு? ஏன் Vijay சேதுபதி அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கேட்க மாட்டேன்றாருன்னு எனக்கு சுத்தமாக புரியலை. தயவுசெய்து முடிஞ்சால் அவனை தூக்கிட்டு போய் ரெட் கார்டில் போடுங்க, இல்லை வெளியே தூக்கி போடுங்க. இதெல்லாம் விட்டுட்டு சம்மந்தமே இல்லாமல் போன வாட்டி பிரதீப் ஒன்றுமே பண்ணாதவனே ரெட் கார்டு கொடுத்து வெளியே அமிச்சார் கமல் சார்.
Vijay சேதுபதி பேசுகிறதுக்கு கமல் சார் எவ்வளவோ தேவலைன்னு சொல்லலாம். இந்த கெத்து வெங்காயத்துக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, அப்படிதான் சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த கனியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு. சும்மா வந்து நீ வீட்டில் என்ன சமையல் செய்கிறியோ அந்த சமையல் இங்கே செய்கிறதுக்காக தான் உன்னை வந்து உட்கார வச்சுருக்காங்க. நீ வந்து 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாமல் வேஸ்ட்டு காசு, சேட்டுகளில் கூட உன்னெல்லாம் வாங்க மாட்டான், நீ டோட்டலி ரிஜெக்டட். அப்படியா இருந்த பீஸ் தான். சாண்ட்ராவும் பிரஜினும் தான் இந்த வாட்டி வந்து அப்படியே வேறு லெவலில் ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. பிரஜின், நீங்கள் வந்து உள்ளே விளையாட தான் வந்திருக்கீங்க, ஃபஸ்ட்டு அதை ஞாபகம் வச்சுங்க. பொண்டாட்டி லொட்டு லொஸ்க்கு எல்லாமே வேறு பக்கம், அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே சொருகாதீங்க. இங்கே நாங்களே நிறைய பேர் வச்சு மேய்ச்சின்னு தான் இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விக்ரம் ஒரு யூடியூப்லேருந்து தன்னோட திறமை மூலமாக வந்திருக்காரு. பட் ஆனால் நல்ல மனிதர், அவர் கொடுக்குற டாஸ்கெல்லாம் பக்காவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து பெரிய விஷயம். இருக்கிறதுல எனக்கு பிடிச்ச மனிதர்னு சொன்னால் அந்த விக்ரம், அப்புறம் வந்து சுபிக்ஷா, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அப்ராணியாக இருக்காங்க. இந்த சினிமாக்குன்ட்டு ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது பாருங்க, ஆளை பார்த்து பேசணுன்ட்டு. அந்த ட்ரிக்ஸ் எல்லாம் அவங்களுக்கு சூதுவாது தெரியாமல் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து நெக்ஸ்ட் டைம் இன்னும் அதிகமாக நல்லா இன்ட்ரெஸ்ட் எடுத்து விளையாடினாங்கன்னா ஃபைனல் வரைக்கும் விளையாடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரி ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் இந்த வாட்டி வந்து Vijay சேதுபதி நம்மளுக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் எப்போவுமே இருக்கும். அதே மாதிரி இந்த வாட்டி கேட்பாரு கேட்பாரு நினச்சா திவ்யாவுக்கு ஆரம்பித்தார் ஃபஸ்ட்டு. நம்மளுக்கு ஏதாவது இப்போ வீட்டிலலாம் வந்து வேலை சொன்னாங்க, நான் என்ன சொன்னம்மா தலைவலிக்குதுமா உடம்பு சரியில்லாமான்னு சோம்பேறித்தனமா பண்ணல, அந்த மாதிரி இந்த திவ்யா வந்து ஐடியா பண்ணிட்டு பெருக்குறாங்களாம் உக்காந்துக்கிட்டே இப்படி. ஏம்மா இங்கே எவ்வளோ கேமரா இருக்குது தெரியுமா, நீ கேமரா மேனை ஏமாற்றலாம், கேமராவை ஏமாற்ற முடியாது. Vijay சேதுபதி சொன்னார் பாருங்க, அப்படிதான். அதை வந்து அப்படியே இப்படி சொல்லுங்க சார், இல்லை பரவாயில்ல நான் நிற்கிறேன், மா உக்காருமா, பரவாயில்ல நான் நிற்கிறேன், பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறது. இந்த டாக்கெல்லாம் பார்க்கணுமே, செமையாக இருந்தது. அப்படியே செருப்பால் அடிக்கலை Vijay சேதுபதி, செருப்பால் அடிக்கலை, ஆனால் அடித்த மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல், பேரானந்தம். நீ ஒரு வேலை சொன்னால் செய்யறதுக்கு வக்கில்ல, ஒன்றுத்துக்கும் துப்பு இல்லை, பொறுப்பு இல்லை, மொத்தத்தில் நீ உள்ளே வந்தது வேஸ்ட்டு, உன்கிட்ட பேச எனக்கு ஒன்றும் இல்லை. ஐயோ ஐயோ, இந்த காமெடி கவுண்டர்லாம் வேறு லெவல் வேறு லெவல். Vijay சேதுபதி இருக்கிறதுலையே இவ்வளோ நாள் இந்த பிக் பாஸ் நடந்ததுலேயே இன்னைக்கு தான் வந்து நீங்கள் அப்படியே பொங்கி எழுந்து அப்படியே சூடு சொரணையெல்லாம் கொஞ்சம் காப்பாற்றி பேசின மாதிரியே எனக்கு தோணுச்சு. So well done. இதே மாதிரியே எப்போவுமே பேசுங்க, எல்லார்கிட்டையும் பாரபட்சம் இல்லாமலே பேசுங்க. இங்கே இருக்கிறதுங்க எல்லாமே கூமுட்டைங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த கத்தி கத்தி உள்ளே வந்து மோர் மார்க்கெட் மாதிரி கத்துதுங்க. இதுங்கிட்ட கத்தி கத்தி இவரும் கூட சேர்ந்து கத்தி கடைசியில் கருமண்டா இந்த ஷோ, ஏன்டா இதை வச்சுன்னு பார்க்குறீங்க? ஏற்கனவே வீட்டில் குழந்தை குட்டிங்களோட பார்க்க முடியல, இதில் வேற அந்த அம்மா சாண்ட்ரா என் புள்ள பார்க்கும் அது பார்க்கும்ன்ட்டு நான் இங்கேயே கழட்டவா அப்படின்னு.
ஏம்மா நீ கழட்டுறதெல்லாம் பார்க்கறதுக்காம்மா நாங்கள் இங்கே உட்காந்துட்டு இருக்கோம். ஏற்கனவே உள்ளே வந்து எவனுமே இங்கே கழட்டுறது இல்லை, அது வேற விஷயமா போயிட்டுருக்கு. வினோத், நீங்கள் வந்து உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குடும்பம்லாம் இருக்குது, ஓகே. உள்ளே வந்து விளையாடணும்னு வந்தீங்க, அது ஏன் யாராவது கை தூக்குனா இந்த இடத்துல சிக்கலாக்கா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நாங்கள் என்ன பார்க்கலன்னு நினச்சிங்களா? நாங்கள் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். அக்குல சொரியிறது, அதாவது அடுத்தவங்கள சொரியிறது, இடுப்பில் கை வைக்கிறது, இந்த மாதிரி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு உள்ளே நீங்கள் வந்து எல்லாருமே அரையும் குறையுமா சுற்றுறதால உங்களும் அப்படியே ஒரு மாதிரி வைப்பில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் விட சீசன் 3 தான் பெஸ்ட்டு இருக்கிறதுல. இப்போ ட்ரெண்டிங் அடித்து பேசலாம், ஒரு சீன் மிஸ் பண்ண முடியாது. பிக் பாஸே காரி துப்புறாங்கடா, உள்ளே என்னடா கர்மம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? யாராச்சும் ஒருத்தரை சொல்ல முடியுதா விளாடுறீங்கன்ட்டு? ஒரு வெண்ணைக்கும் பிரயோஜனம் இல்லை. அந்த வாட்டர் மேலன் நடிப்பு அரக்கன் நடிப்பு அரக்கன் சொல்லிக்கிட்டே இருந்தான், தூக்கி தூக்கி வெளியே போட்டாச்சு. வெளியே வந்தவொடனே முத்தம் வாங்கிய நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமே ஏற்கனவே, இதில் வேற இன்னொரு பொண்டாட்டியை தேடுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நடிப்பு அரக்கன் வந்து ஒரு டான்ஸ் இப்படி போட்டு வருவாங்க, டக்கு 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 டக்குன்ட்டு. அதில் வந்து பீப்பெல்லாம் போட்டு மணியே மணி ஒளியே அப்படி எல்லாம் போட்டிருக்காங்க. தயவு செய்து திரு வாட்டர்மெலன் திவாகர் அவர்களே, இனிமே நீங்கள் உள்ளாடை கண்டிப்பாக போட வேண்டும் என்று பிக் பாஸ் வரி பிக் பாஸ் கிட்ட இருந்தே சொல்றாரு. தயவு செய்து வாட்டர்மெலன் திவாகர், நீங்க பேண்ட் போட்டால் கண்டிப்பாக உள்ளாடை போட வேண்டும் என்று மக்கள் கருத்து, எனக்கு இல்லைப்பா, மக்கள் கருத்து, பார்த்துக்கோங்க. இன்ஸ்டால இப்போதைக்கு உங்கள் வீடியோ தான் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கேன். ஐயோ பா, இந்த வாட்டி வந்து கண்டென்ட் நிறைய எடுத்து போட்டு வச்சுருக்கேங்க. பலூன் அக்காவும் கம்ருதீனும் ஒரு பக்கம் ஜோடி சுற்றுதுங்க, இந்த பக்கம் பார்த்தா சாண்ட்ராவும் புருஷன் பொண்டாட்டி ஜோடி சுற்றுதுங்க, எல்லாமே ஜோடி ஜோடியாக வச்சுட்டு இருக்குங்க. இதில் எஃப்ஜே, ஐயோ எஃப்ஜேவை விட்டுட்டேனே. வாப்பா தம்பி, இப்போ தான் உன் பக்கம் திரும்பிக்கிறேன். ஃபஸ்ட்டு அரூராவை போட்டுக்கிட்டு இருந்த, அப்படியே ஒரு மாதிரி லவ் மாதிரி ரெண்டு பேரும் அப்படியே லவ் ஃபீலிங்லாம் போட்டு, அப்புறம் அக்கான்னு சொன்ன அவளை உள்ளேயே லவ் பிரிஞ்சு போச்சு, அவள் வெளியே போயிட்டா. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. உன்னை பற்றி அந்த பொண்ணு வெளியே பேசிகிட்டு இருக்கு, டேட்டிங்கெல்லாம் போனீங்களாமே. சரி ஓகே, அது ஒரு பக்கம். டேட்டிங் போனது வந்து கம்ருதீனும் அரோராவும் ஃபஸ்ட்டு நாள் ஷூட்டிங் போயிட்டு ரெண்டாவது நாளே டேட்டிங் போயிடுச்சுங்களாம். ஐயோ இது ரொம்ப மானங்கெட்டத்தனமாக இருக்குது. சரி எஃப்ஜேவோட கதை வந்துடல. எஃப்ஜே தான் இந்த வாட்டி வந்து கேப்டனாக இருந்தாப்புல. அப்போ வந்து நம்ம பிரஜின் வந்து அவசரப்பட்டு வார்த்தையை விட்டார். உங்கள் அக்காவாக இருந்தாலும் என்னவா இருந்தாலும் யாராக இருந்தாலும் அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் தங்கச்சியாக இருந்தாலும் அம்மாவாக இருந்தாலும் அப்பாவாக இருந்தாலும் எல்லாத்தையும் இழுத்து விட்டு தேவையில்லாத வார்த்தைகளுக்கு இந்த வாட்டி தரமாக நம்ம Vijay சேதுபதி அது பேசினார். உள்ளே வந்து நீங்கள் சண்டை போடுங்க, உங்களோட உங்க சண்டை போடுங்க, குடும்பத்தை பற்றியெல்லாம் இழுத்து பேசாதீங்க. எனக்கு தெரிஞ்சு அவர்கிட்ட யாராவது 4 கேள்வி கேட்டிருப்பாங்க. நீங்கள் தானே சார் அந்த பிக் பாஸ் மானங்கெட்ட ஷோவை ஹோஸ்ட் பண்ணுறீங்க, லட்சத்தில் பணம் வாங்குறீங்களே, கோடியில் பணம் வாங்குறீங்களே, தயவு செய்து இதை கேளுங்க அதை கேளுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அவருக்கு ரோசப்பட்டு அவரே ஏதோ சாரெல்லாம் தூக்கி விசிறி அடிச்சார், பார்க்கணுமே சொல்டா. அப்புறம் இந்த கெத்தெல்லாம் நல்லா தான் இருக்குது. மொத்தத்தில் இந்த பிக் பாஸ் ஷோ வந்து வெங்காயம் மாதிரி உரிக்க உரிக்க ஒன்றும் இல்லை. அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்க, நம்மளுக்கு தான் கண்ணு வேர்க்குது. சத்தியமாக நல்லா இல்லை. Vijay சேதுபதி, நான் வேணா இந்த வாட்டி நீங்கள் இந்த செருப்பால் அடித்த மாதிரி 4 கேள்வி கேட்டிங்களே, துப்பு இல்லை, பொறுப்பு இல்லை, வெக்கம் இல்லை, வக்கு இல்லைன்ட்டு, அது மட்டும்தான் இங்கே இல்லை. டிசிப்ளின் இல்லை. முக்கியமாக உள்ளே இருக்கிறதுங்க, அதாவது அவங்க சாப்பிட்ட தட்டை அவங்களே சொல்லி கழுவுறதுக்கு பேசிக் டிசிப்ளின் இல்லை. அந்த ஒரு நல்ல பழம் ஏதாவது விற்றா வாங்கி கொடுத்துட்டு ஒழுக்கத்தை சொல்லி கொடுங்க. முக்கியமாக பிக் பாஸில் ஒழுக்கம், அந்த ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுங்க, சரியா? இப்போ என்னன்னா, பிக் பாஸில் வந்து வெளியே எலிமினேஷன் வெளியே போகும்போது ப்ரமோஷனுக்காக ஒரு பெரிய கார், கோடியில் அப்படியே பயங்கரமான கார் லான்ச் பண்ணுறானுங்க. 2 கார் உள்ளே வரும், அந்த 2 கார் தான் எலிமினேஷன் ஆவாங்க, 2 பேர் வெளியே போவாங்கன்ட்டு. அது கார் ப்ரமோஷன் எதுக்காகன்னு தெரிஞ்சு கார் ப்ரமோஷன் கோடியில் வாங்கி அவன் இந்த இடத்துல வந்து ப்ரமோஷன் பண்ணுறான். அதை விட்டுட்டு இதுங்க ஒப்பாரி வச்சு ஐயோ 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 ஐயோன்ட்டு ஒப்பாரி வச்சு அது ஒப்பாரி ஷோவாக மாற்றிருச்சுங்க. காருக்காரன் என்னவோ நினச்சி உள்ளே வந்துட்டு அது 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாமல் போச்சு பேர். பிக் பாஸ் சரித்திரத்திலே இப்படி ஒரு ப்ரமோஷன் எவனுமே இது வரைக்கும் பார்த்ததில்ல, இனிமேவும் பார்க்க போகிறதில்ல. ஸோ ப்ரமோஷன் பண்ண கார் கம்பெனிக்காரனுக்கு பெரிய பூசணிக்காய் வாங்கி நீங்களே உடச்சிருங்க. ஓகே, இதோட அடுத்த வாரம் இன்ட்ரெஸ்டிங்காக என்னென்னலாம் நடந்துச்சுன்ட்டு டீட்டெயிலாக ஷார்ட்டாக சொல்கிறதுக்கு நான் வந்துடுறேன். Thank you so much. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்கப்பா, அப்போ தான் நான் சொல்ல முடியும்ல. கமெண்ட் போடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.